Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
தொடர்ந்து ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம். தொகுப்பூதிய செவிலியர்களுக்கான சம்பளம் தொடர்பாக தமிழக அரசுக்கு சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன சுரேஷ்?
வணக்கம். அதாவது தமிழகத்துல ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த அரசு மருத்துவமனைகள்ல தொகுப்பூதிய அடிப்படையில பத்தாயிரம் செவிலியர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அப்படி நியமிக்கப்படும் போது ரெண்டு ஆண்டுகள்ல அவர்கள் வந்து பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் நாலாயிரம் செவிலியர்கள் மட்டும்தான் வந்து பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருந்தார்கள். இதை எதிர்த்த வழக்குல வந்து இந்த தொகுப்பூதிய செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களுக்கு இணையாக பணியாற்றுவதனால அவர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில வழங்க வேண்டும் என்றும், இது சம்பந்தமாக மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் தலைமையில குழு அமைத்து நிரந்தர செவிலியர்களுடைய பணியுடன் தொகுப்பூதிய செவிலியர்களுடைய பணியை ஒப்பீடு செய்து ஆறு மாதத்தில் அவர்களுக்கு சம ஊதியம் வழங்குவது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை அமல்படுத்தாததனால அரசுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த இரண்டு தரப்பினரும், அதாவது தொகுப்பூதிய செவிலியர்களும் சரி நிரந்தர செவிலியர்களும் சரி, அவர்கள் பணி சம்பந்தமாக ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க ஓய்வு பெற்ற நீதிபதிகள் பார்த்திபன் மற்றும் பாரதிதாசன் அடங்கிய குழுவை அமைத்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கை வந்து நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் பி டி ஆஷா அடங்கிய அமர்வு விசாரித்தது. இந்த நீதிபதிகள் பார்த்திபன் மற்றும் பாரதிதாசன் அடங்கிய குழு அளித்த அறிக்கையின் அடிப்படையில இந்த தொகுப்பூதிய அடிப்படையில் நியமிக்கப்பட்ட செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு இணையாக ஊதியம் வழங்குவது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் வந்து அடிப்படையில அந்த உத்தரவை மூன்று மாதங்கள்ல அமல்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். தற்போதைக்கு இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முடித்து வைப்பதாக குறிப்பிட்ட நீதிபதிகள் இந்த உத்தரவை அமல்படுத்தாவிட்டால் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்படும் என்றும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.